அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான, சுவாரஸ்யமான, மிக மிக எளிமையான ஒரு பதிவு. இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை பல மடங்கு நம்மிடம் ஈர்க்கவும் அந்த பணத்தை நம் வசமாக்கவும் நாம் செய்ய வேண்டிய மிக மிக ஒரு எளிமையான வழிபாடு. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய பதிவை லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து நீங்கள் பதிவை பாருங்கள். இந்த பதிவோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களையும் பணம் எப்பொழுதும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி செஞ்சு உங்களையும் பயனடைய செய்து நானும் பயனடைவது. பணத்துக்கு எப்பொழுதும் நமக்கு தடையே இருக்கக்கூடாது, நம்ம கைகளில் எப்பொழுதும் பணம் புரளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த பதிவை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதனால் பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் இதன் மூலம் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது நம்ம மணி மேனிஃபெஸ்டேஷனுக்கு நிறைய டெக்னிக்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். சிலது வந்து பேனா பேப்பரில் எடுத்து எழுதுவோம், சிலது வந்து சில குறிப்பிட்ட வாசகங்களை நீங்கள் உச்சரிங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சிலது வந்து உங்களுடைய கைகளில் எழுதிக்கோங்க இந்த குறிப்பிட்ட எண்களை அப்படின்னு பல வகையான விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இதை விட சுலபம் வேற எதுவுமே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆமாம், நம்ம தூங்கும்போது நம்மால் பணத்தை ஈர்க்க முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? நம்ப முடியலல்ல. இதுதாங்க நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு. நடக்கிறதுக்கு சாத்தியமான விஷயங்களை சொன்னால் கூட நம்ம அதை நம்புறது கிடையாது. இதெல்லாம் எங்கெங்க நடக்கும் அப்படின்னு நம்ம விட்டுடுறோம். இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. நம்ம தூங்கும்போது கூட பணத்தை நம்மால் நிச்சயமாக ஈர்க்க முடியும். அதன் மூலம் அதனை வந்து அந்த கனவுல வரதை வந்து நினைவாக்கவும் முடியும். அத்தகைய சாத்தியக்கூறுகள் உண்மையிலேயே நடைமுறையில் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் அழுத்தம் திருத்தமாக உங்ககிட்ட சொல்ல வரேன். இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இரண்டு விதமான மைண்டு இருக்குது. கான்ஷியஸ் மைண்டு, சப்கான்ஷியஸ் மைண்டு. அதாவது மேல் மனது, ஆழ் மனது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த ஆழ்மனது எப்போ வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்துலையும் இருக்கும், இரவு நேரத்துலையும் இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் அதோடைய செயல்பாடுகள் ரொம்ப அதி தீவிரமாக இருக்கும். நம்ம தூங்கும்போது அது வந்து நம்மை வடிவமைக்கும். நீ இப்படி தான் செய்யணும், உன்னுடைய எண்ணங்கள் பெரும்பாலும் இப்படி தான் இருக்குது, அதனால் நீ இதை நோக்கி செல் அப்படின்னு நம்மளை வழி நடத்துவது. நமக்கு வந்து ஒரு லீடர் மாதிரி இருந்து நீ இதை செய்ய, இதை செய்யாத அப்படின்னு சொல்கிறது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டு தான். நீங்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு. அதனால தான் எப்பொழுதும் நல்லதே நென, நல்லதே பேசு, நல்லதே வந்து நல்லவங்களோடையே சேர்ந்து இரு அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் முக்கியமாக தூங்க போகிறதுக்கு முன்பு நல்ல விஷயங்களை கேட்டுட்டு நல்ல விஷயங்களை பார்த்துட்டு நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இப்போ தூங்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஃபோனை மொபைலை வச்சிட்ருக்குறோம். இல்லைன்னா டிவியில் நியூஸ் பார்க்குறோம். அதில் வரக்கூடிய நியூஸ் எல்லாமே கெட்ட கெட்ட செய்திகளாக வருது. அது நம்ம மைண்டில் ரெக்கார்ட் ஆகிடுது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து, நீங்கள் தினமும் தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு வாக்கியத்தை ஒரு பேப்பரில் ஒரு வாக்கியத்தை எழுதிக்கோங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு தினம்தோறுமே அது உங்கள் தலையணைனா தலையணை கவர் இருக்குதுல்ல, பில்லோ கவர், அந்த பில்லோ கவருக்குள்ளார அந்த பேப்பரை நீங்கள் வச்சிடுங்க. இது எத்தனை நாள் அப்படின்லாம் கணக்கே கிடையாது. உங்கள் வாழ்நாள் முழுவதும். இப்போ உங்கள் பில்லோனா அதுக்கு உள்ளார ஒன்று, உங்கள் ஹஸ்பண்ட் பில்லோனா அதுக்கு உள்ளார ஒன்று, யார் யாரெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உங்கள் வீட்டில் இருக்குதோ அவங்களுடைய தலையணை கீழ் அந்த பில்லோ கவர் உள்ளார இந்த வந்து நீங்கள் பத்திரமா வச்சிடுங்க. பில்லோ கவரை தோய்க்க போடும்போது தோய்ச்சிட்டு புது கவர் நீங்கள் போடும்போதும் அது உள்ளார நீங்கள் இந்த கவரை இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தை 7 முறை எழுதி அதை மட்டும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நல்ல ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு வேற எதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க. இன்றைக்கி நியூஸில் இதை பார்த்தோம், ஆஃபீஸில் இந்த பிரச்சனை, நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு, அதை எதையும் நினைக்காதீங்க. அந்த பேப்பரில் எழுதக்கூடிய அந்த வாக்கியங்களில் மட்டுமே உங்கள் கவனம் இருக்க வேண்டும். அதை மட்டும் தினம்தோறும் பார்த்துட்டு தூங்குங்க. பிறகு நடக்கக்கூடிய அதிசயத்தை பாருங்க. நீங்கள் தினம்தோறும் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. நல்ல ஒரு ஸ்டிஃபான நீங்கள் கார்ட்போர்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், அல்லது வந்து ஒரு சார்ட் பேப்பரே ஒரு 2-3 மடித்து ஒட்டிட்டு அதில் வந்து இந்த ஒரு சென்டென்ஸை எழுதிட்டு இதை வந்து உங்கள் தலையணை கீழே நீங்கள் வச்சிட்டாலே போதுமானதுங்க. இதை வந்து நீங்கள் எந்த நாள் வேணாலும் செய்யலாம். வளர்பிறையில் செய்யணும், தேய்பிறையில் செய்யணும், அதெல்லாம் ஒரு ரூல்ஸுமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம், எந்த மதத்தினர் வேணாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருக்கேன் இப்போ நான் செய்யலாமா, மாதவிடாய், அதெல்லாம் எதுவுமே இதற்கு முக்கியம் கிடையாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா இன்னைக்கு நைட்டே நீங்கள் இதை செய்யலாம். எத்தகைய பண கஷ்டம், பண வறுமை எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு சென்டென்ஸ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். எப்பொழுது மாற்றும்? நீங்கள் அதை பரிபூர்ணமாக நம்பும் பொழுது அது உங்களை மாற்றும். இப்போது நம்ம எழுதக்கூடிய சென்டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, money money comes to me quick and easy. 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 Money money comes to me quick and easy.
Money money comes to me quick and easy. இதுவும் வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பணம் என்னிடம் வா, மிகவும் விரைவாகவும் சுலபமாகவும் என்னிடம் வா அப்படிங்கிறது தான் இதோட தமிழ் அர்த்தம். தமிழில் நீங்கள் இதை வந்து மொழிபெயர்த்து எழுதுறதுனாலும் எழுதிக்கலாம். பட் இதோட ஆக்சுவல் அதாவது ஆரிஜின் வந்து இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் தான் இருக்குது. சில ஸ்விட்ச் வேர்டை நம்ம தமிழில் மொழிபெயர்க்க முடியாது. அதனால் நீங்கள் இதை எழுதி வச்சுக்கலாம். உங்களுக்கு இதை அர்த்தம் புரியும் பட்சத்தில் இதை நீங்கள் வந்து தமிழிலே கூட மணி மணி அப்படின்னு எழுதிட்டு அதை வந்து நீங்கள் சொல்லலாம். இன்கேஸ் ஆங்கிலம் தெரியாதவர்களுக்கு நான் சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் 7 முறை எழுதணும். எழுதிட்டு நீங்கள் ஒரு நாள் வச்சிங்கனாலே போதும். இந்த ஒரு கார்ட்போர்டோ இல்லை சார்ட் பேப்பரோ டேமேஜ் ஆகிற வரைக்கும் நீங்கள் இதை வந்து உங்கள் தலையணை கீழே வைக்கலாம். ஆனால் தினமும் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் மனதார இதை பாருங்கள். ஏன்னா நம்ம தினந்தோறும் ஓடி ஓடி கஷ்டப்படுறது இந்த காசுக்காக தான். அதனால் இதை நீங்கள் ஒரு நேரம் எடுத்து, கொஞ்சம் நேரம் எடுத்து இதை பார்த்துட்டு உங்கள் தலையணை கீழே இதை நீங்கள் வையுங்க. இந்த 7 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான எண். நம்ம ஹிந்து ஆன்மீகத்தில் அந்த 7 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வாரத்தில் 7 நாட்கள், வானவில்ல 7 நிறங்கள், சப்த ஸ்வரங்கள், சப்த மார்க, சப்த கன்னிகள் அப்படின்னு இருக்கிறாங்க. 7 சக்கரங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள். ஹிந்து ஆன்மீகத்தில் 7, 9, 18, 108 ஆகிய இந்த 4 எண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. முழுமையானது, பூரணமானது அப்படிங்கிறது இந்த 7 அப்படிங்கிற எண் வந்து குறிக்கிறது. நம்பர் நியூமராலஜியில் 7 வந்து அதை தான் குறிக்குது. ஸோ நீங்கள் இதை எந்த நிற சார்ட்னாலும் பரவாயில்ல, எந்த நிற பேனானாலும் பரவாயில்ல, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் இதை வந்து தினம்தோறுமே எடுத்து பார்க்கணும் தூங்க போகிறதுக்கு முன்பு. இதை நாங்கள் தலையணை கீழே வச்சுட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடலாமா, அதை பற்றிலாம் நீங்கள் வரி பண்ணவே தேவையில்லை. அதற்கும் இதற்கும் எந்தவித கனெக்ஷனும் கிடையாது. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நம்பியவர்களுக்கு எதுவும் சாத்தியம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். நம்பிக்கையுள்ளவர்கள் இதனை நீங்கள் உடனே செயல்படுத்தலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக சேரணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.